இப்போ நம்ம பார்க்க போகிறது எள்ளு மிட்டாய்ங்க. நாலே நாலு பொருள் வச்சு சிம்பிளாக எள்ளு மிட்டாய் செய்ய போகிறோம். வெள்ளை எள்ளு ஒரு பவுல், பொடிச்ச வெல்லம் முக்கால் கப்பு, ஏலக்காய் சிறிதளவு, நெய் சிறிதளவு. அதுக்கு ஒரு கடாயில் எள்ளை போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். இப்படி நல்லா வறுக்கணுங்க. அது கொஞ்சம் வெடிப்பு தன்மை வேணும். நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி இந்த வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்க. இந்த மாதிரி வெடிக்கவும் ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறணும். நம்ம எடுத்து வறுத்து வச்ச எள்ளை கொட்டிக்கிறணும். முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை நல்லா சீச்சு எடுத்திருக்கேங்க. நல்ல வெல்லங்க. நீங்கள் நல்ல வெல்லமே வாங்கிக்கிறணும், இல்லாட்டி காய்ச்சி ஊற்றணும். நான் வெல்லம் நல்ல வெல்லம், அதனால காய்ச்ச தேவையில்லை. ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறணும். இதை நல்லா மூணு பொருளையும் போட்டு நல்லா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக நல்லா அரைச்சிக்கிறணுங்க. நல்ல ஸ்மெல் வரும், நல்ல வாடை வரும். சரி, ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். ம் இந்த இப்படியே இது பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சிக்கிறோனுங்க. லேஸ் அந்த வருங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கிறலாம். அந்த வருங்க, இந்த மாதிரி உருட்டிக்கிறோம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டி வைக்கிறேன் பாருங்க. இப்படி உருண்டை உருண்டையாக நம்ம உருட்டி இதை சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். பிள்ளைங்களுக்கு வெறும் இருபது ரூபா தாங்க செலவு வரும். நல்லா செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, ஹெல்த்தியான ஃபுட்டு. வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.